ஆன்மீக உரை. விநாயகர் பெருமானின் எலி வாகனத்தின் ரகசியம். ஏன் பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய சக்தி சிறிய எலியை தேர்ந்தெடுத்தது? இந்த ரகசியம் உங்கள் ஆன்மீக பயணத்தையே மாற்றிவிடும். கைலாச பர்வதத்தின் ஆன்மீக அதிர்வுகள் நிறைந்த தெய்வீக சபையில் விநாயகர் பெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அப்போது அவரது வாகனமான மூஷிகன் ஒரு அடிப்படையான ஆன்மீக கேள்வியை எழுப்பினான். சிங்கம், யானை, பருந்து போன்ற வலிமையான வாகனங்கள் இருக்கும்போது தன்னை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்ற சந்தேகம் மூஷிகனின் மனதில் எழுந்தது. விநாயகர் பெருமான் தனது அமுத குரலில் பதிலளித்தார். அன்பு மூஷிகா, நீ நினைக்கும் சிறுமை உண்மையில் மிகப்பெரிய ஆன்மீக சக்தியின் வெளிப்பாடு. உலகில் உள்ள அனைத்து துளைகளிலும் சிறிய இடங்களிலும் நுழையும் உன் திறன் என்னுடைய கருணையும் அருளும் மனிதர்களின் இதயத்தின் மிகச் சிறிய மூலைகளிலும் போய் சேர வேண்டும் என்பதை குறிக்கிறது. யானை தலையில் இருக்கும் நான் பிரபஞ்சத்தின் பரந்த சக்தியையும், எலி உடலில் இருக்கும் நீ அந்த சக்தியின் நுட்பமான செயல்பாட்டையும் குறிக்கிறாய். மூஷிகன் கேட்டான். ஆனால் சுவாமி, என்னுடைய இயல்பான செயல்கள் மனிதர்களுக்கு தொந்தரவாக இருக்கிறதே. விநாயகர் பதிலளித்தார். அதுதான் மிகப்பெரிய ஆன்மீக பாடம் மூஷிகா. நீ மனிதர்களின் சேமித்து வைக்கும் தானியங்களை நாசம் செய்வது அவர்களின் பொருள் ஆசையை அழிக்கும் ஆன்மீக செயல்பாடு. உலகப் பொருட்களில் மனிதர்கள் வைக்கும் பற்றுதலை நீ துண்டித்து விடுகிறாய். இதன் மூலம் அவர்களை ஆன்மீக வாழ்க்கையை நோக்கி திருப்புகிறாய். நீ கடிக்கும் ஒவ்வொரு கயிறும் அவர்களின் மாயையின் கயிறுகளை அறுக்கும் ஆன்மீக வாள். மனிதர்களின் மனதில் கூடியிருக்கும் எண்ணற்ற கவலைகள், பயங்கள், சந்தேகங்கள் ஆகியவற்றை நீ கடித்துக் கொண்டு போகிறாய். இரவு நேரத்தில் நீ செயல்படுவது மனிதர்களின் ஆழ்மனதில் இருக்கும் அமைதியான நேரத்தில் எதிர்மறை எண்ணங்களை அழிக்கும் ஆன்மீக செயல்பாடு. நீ வேகமாக ஓடுவது ஆன்மீக தேடுபவர்கள் தங்கள் பழைய பழக்கங்களை விட்டுவிட்டு புதிய ஆன்மீக வாழ்க்கையை நோக்கி செல்ல வேண்டும் என்பதை குறிக்கிறது. நீ இருட்டிலும் பார்க்கும் திறன் கொண்டிருப்பது ஆன்மீக ஞானம் பெற்றவர்கள் அஞ்ஞானத்தின் இருளிலும் உண்மையை காணும் சக்தியை குறிக்கிறது. நீ எனக்கு முன்னால் செல்வது ஆன்மீக வழியில் அடியவர்கள் பணிவுடன் இருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. எலியின் சிறு பற்கள் கூட விடாமுயற்சியுடன் இருந்தால் அகங்காரம் என்ற மலையை அழிக்க முடியும் என்பதை உணர்த்துகிறது.
தானியக் கிடங்குகளை நீ அழிப்பது மனிதர்களின் எதிர்கால கவலைகளையும் பாதுகாப்பு உணர்வையும் சிதைத்து அவர்களை நிகழ்காலத்தில் வாழக் கற்றுக் கொடுக்கிறது. நீ சத்தமில்லாமல் நகர்வது உண்மையான ஆன்மீக முன்னேற்றம் மௌனமாகவும் தாழ்மையுடனும் நடக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. உன்னுடைய கூர்மையான பற்கள் ஆன்மீக தேடுபவர்களின் வைராக்கியத்தை குறிக்கின்றன. நீ பல துளைகளை உருவாக்குவது ஆன்மீக அனுபவங்கள் வாழ்க்கையின் பல பரிமாணங்களில் வழி உண்டாக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. நீ பூனையிடமிருந்து ஓடுவது ஆன்மீக பாதையில் எதிர்மறை சக்திகளிடமிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. நீ உணவைச் சேமித்து வைப்பது ஆன்மீக அனுபவங்களை மனதில் சேர்த்து வைத்துக் கொண்டு அவற்றின் சக்தியால் வாழ வேண்டும் என்பதை குறிக்கிறது. நீ சிறியதாக இருந்தும் என்னைச் சுமப்பது நம்பிக்கையின் அபரிமிதமான சக்தியை நிரூபிக்கிறது. உன்னுடைய நீண்ட வால் கர்மாக்களின் நீண்ட சங்கிலியை குறிக்கிறது. அதை நீ இழுத்து கொண்டு போவது ஆன்மீக வாழ்க்கையில் பழைய கர்மாக்களை எப்படி கையாள வேண்டும் என்பதை காட்டுகிறது. நீ எங்கும் சுற்றித் திரிவது ஆன்மீக அனுபவம் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் பரவ வேண்டும் என்பதை குறிக்கிறது. இறைவனுக்கும் பக்தனுக்கும் இடையிலான உறவு எலி மற்றும் விநாயகர் இடையிலான உறவைப் போல இருக்க வேண்டும் என்பதே இந்த ரகசியம். பக்தியின் உண்மையான சக்தி அளவில் இல்லை, அக்கறையில் இருக்கிறது. சிறியவனாக இருந்தாலும் உத்தேசத்துடன் இருந்தால் பெரியவனாக முடியும் என்பதே இந்த ஆன்மீக கதை சொல்லும் பாடம். அடுத்த கதையில் அடுத்த ஆன்மீக ரகசியத்தை பார்ப்போம். அதுவரை எல்லோரும் பாதுகாப்பாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லோருக்கும் இருக்கட்டும். வணக்கம்.
Please like, share and subscribe to this video. Thank you. Welcome to my channel TamilBeliefStories. Thank you.